Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பிப்ரவரி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சூரியன் மற்றும் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலை இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல்ல தாங்க இருக்க போகுது. அதே போல மகர ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரியில் என்ன மாதிரி மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண தேவை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு இடமாற்றம் கூட ஏற்படலாம். ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலம் சில செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். இதனால உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாகன யோகா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால இந்த மாதிரி ஆசைகள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்துல நீங்க இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா செய்யலாம். அதே போல மகர ராசினியர்கள் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயத்துல கையெழுத்து போடுவதா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்க ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து செய்வது நல்லதுங்க.
ஏன் பார்த்தீங்கன்னா எழுத்து வகையில எதிலும் நீங்க சிக்காமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த மாதிரி சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தனஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்கிறார். இதனால மகர ராசி நேயர்களுக்கு கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒரு முறையில் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதாவது வியாபார ரீதியாக பார்ட்னர்களுடன் நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அனுசரித்து நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல வியாபாரம் ரீதியாக வீண் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பயனற்ற பயணங்கள் அடிக்கடி உண்டாகலாம். பண நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கலாம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் நீங்க அதிகமாக கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லவித பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது வாக்குவாதத்தில் நீங்க ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்க குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்னாடி நீங்க நன்றாக ஆலோசனை செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெண்மணிகளுக்கு பரவரத்து திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்களை ஏற்படாது. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் உங்களுக்கு தேவைப்படும். பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில இருக்கலாம். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்கள் மூலம் முன்னேற்றம் காண உதவிகள் கூட உங்களுக்கு தகுந்த நேரத்தில் வந்து சேரலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரி திருப்பம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். பணம் சம்பாதிக்கும் திறமை உங்களுக்கு அதிகப்படும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியலாம். எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் கண்டிப்பா நாட்டம் அதிகரிக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் வேகம் கண்டிப்பா அதிகரிக்கும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதிலும் மந்தமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் உங்களுக்கு நடந்து முடியலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் கண்டிப்பா தீரலாம். அதே போல அடுத்ததாக மகரம் ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு வராமல் நின்ற பணம் உங்க கையை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மன திருப்தி அளிக்காத நிலை உருவாகும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்க முழு கவனத்தை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசியில அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நன்மையை தரலாம். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் நீங்க கூடுதல் கவனம் கண்டிப்பா செலுத்தியே ஆகணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்க கேட்ட சலுகைகள், நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பா நிறைவேறும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி நேயர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வாரந்தோறும் தவறாமல் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் கண்டிப்பா உண்டாகலாம். அதாவது நீங்க செய்யக்கூடிய காரியங்களிலும் சரி விஷயங்களிலும் சரி இருக்கக்கூடிய தடை தடங்கள் கண்டிப்பா நீங்கலாம். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் கூட இதனால தீரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை மகர ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்யும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு மற்றும் பதினான்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் ஆறு, ஏழு மற்றும் எட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ முழு முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மகர ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.